இதோ இன்றும் டிசம்பர் ஆறு சற்றே பின்னோக்கி பார்ப்போம் அந்த கருப்பு பக்கங்களை இன்று டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு இதே நாள் அயோத்தியாவில் உள்ள பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது ஆண்டுகள் பழமையான இஸ்லாமியர்களின் புனித தலமான பாபர் மசூதி தகர்க்கப்பட்டது இந்திய ஜனநாயகத்தின் கருப்பு தினம் இந்த டிசம்பர் ஆறு இஸ்லாமிய இனத்தின் வரலாற்றில் கருப்பு பக்கங்களாக பதியப்பட்டுள்ளது இச்சம்பவம் மதச்சார்பின்மை பேசும் இந்திய ஜனநாயகத்தின் உண்மை முகம் அன்று வெளிப்பட்டது ஜனநாயக நாடான இந்தியா தனது ஜனநாயகத்தில் இருந்து விலகி இந்துத்துவத்தை கையில் எடுத்து மிகவும் மோசமான மதவெறியை நாள் பாசிச அமைப்புகள் பாபர் மசூதியை இடித்து நாடெங்கும் மதவெறி படுகொலை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டதன் மூலம் இஸ்லாமிய மக்களின் மத உணர்வை புண்படுத்தி ஏற்படுத்தி விட்டார்கள் இடித்ததன் மட்டுமல்லாமல் அதற்காக பெருமைப்படுகிற ஓட்டுகளை பொறுக்குகிற கீழ்த்தரமான அரசியலை நடத்தி வரும் கட்சிகள் இயங்கு வரும் நாட்டில்தான் இந்த நாட்டின் இறையாண்மையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது மத சார்பின்மை பேசி இந்தியாவில் ஒரு பெரும்பான்மையான சமூகத்தின் மூலம் ஒரு சிறுபான்மையின சமூகத்தை அழிக்க நினைப்பதென்பது ஓட்டு அரசியலை மட்டுமே முன்னிலைப்படுத்தும் மனிதத்தை போற்றுகின்ற மனித குலத்தில் மதவெறியை பரப்பி தங்களின் சுயநலத்திற்காக ஒரு சமூகத்தின் குரலை நசுக்குவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று உச்சகட்ட மதவெறியால் ஒரு இனமே சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது சிறுபான்மை இனங்கள் இந்தியாவில் சுதந்திரமாக வாழும் காலத்தில்தான் பொய்த்து இந்தியத்தின் மதச்சார்பின்மை உண்மையாக்கப்படும் மதவெறியை ஒழிப்போம் மனிதத்தை போற்றுவோம்